எங்க அண்ணன் கமலஹாசனுக்கு இது தேவையா? ஏன் வந்து பேச வேண்டியது அவசியம் இருக்கு? அந்த கருத்தை எப்படி பாக்குறது? எல்லாரும் எனக்கிட்ட கேட்கிறாங்க, என்னங்க ஆச்சு உங்க அண்ணனுக்கு, ஏங்க அப்படி பேசிருக்காரு? நான் போய் அவர்கிட்ட என்ன சொல்றது? நாங்க சிறு வயதுல இருந்து அவரை நேசிச்சு மதிச்சு வளர்ந்த பிள்ளைகள் நாங்க. அவருக்கு இனிமே ஒரு புகழ் வேணுங்கிறதெல்லாம் இல்லை. அவர் அளவுக்கு புகழ் பெற்ற இங்க ஒண்ணும் ஒரு கலைஞன் ஒண்ணும் இல்லை, ஒருத்தர் இல்லை. அவர் உலக புகழ் பெற்றுட்டாரு. ரெண்டாவது அவர் சொல்ற கருத்தை பாருங்க, குடிக்காதீங்கன்னு சொல்ல முடியாது, குடிக்காதீங்கன்னு சொல்ல முடியாது. அது கொஞ்சமா குடிங்க, அளவா குடிங்க. அப்பன்னா என்ன பண்ணணும்? எங்க அண்ணன் மாதிரி ஒரு ஐம்பது பேரை போட்டு அளந்து ஊத்துங்கன்னு சொல்லணும். அளந்து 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 அதை எங்க அண்ணன் தான் தொடங்கி வைக்கணும். ஏங்க அவன் குடிக்க போறான், படிச்சுக்கிட்டா இருப்பேன். படிச்சுட்டு என்ன அதெல்லாம் அதெல்லாம் அப்படியா படிச்சுட்டு கருமம் என்ன தேவை சொல்லு. ஐயா ஸ்டாலின் வந்து சொல்றாரு பாருங்க, எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு, எனக்கு தூக்கமே வரல அப்படின்னு. ஒண்ணும் இல்லைங்க, அந்த பொட்டலத்துல போடுங்க, நாலு நிம்மதியா தூங்கலாங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது.
பத்து லட்ச ரூபா அவருக்கு கிடைக்கும்.
அது யாரோ ஒரு அதான் சார், அதே மாப்பிள்ள அங்க போகாத, ஒண்ணும் கிடையாது, இங்க வா, டாஸ்மாக் அது ஒண்ணும் கிடையாது. சார் டென் லேக்ஸ் உடனே கிரெடிட் ஆயிடுறாங்க. இன்சூரன்ஸ்லாம் என்னங்க, அதெல்லாம் மாசம் மாசம் நம்ம கட்டிட்டு இருந்து செத்ததுக்கு அப்புறம் தருவாங்க. இது இமீடியட்டா கிரெடிட் ஆயிடும் டென் லேக்ஸ்ங்கிறான். நீங்க எல்லாம் தானே இதை சாரி பேசணும். ஒண்ணு எனக்கே கேட்டுக்கிட்டீங்களே, நீங்க எல்லாம் விமர்சிக்க மாட்டீங்களே,
நாங்க பேசிட்டு தான் இருக்கீங்க. ஒரு சிலர் நீங்க அதான் காப்பீடு இல்லையா?
என்னத்த பேசுறீங்க?